என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தடைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் வெல்லக்கூடிய நம்ம மனசை ஒரு உத்வேகத்தோட ஒரு தன்னம்பிக்கையோடு அதெல்லாம் வெல்லக்கூடிய பதிவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தன் சாலையில் போயிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு சின்ன கல் ஏதாவது இருக்கும் தடங்களாக. அந்த கல்லை அவன் தூக்கி போட்டுட்டு அந்த சமயத்தோட மனசு நிறைவோட சந்தோஷத்தோடு போவான். பரவாயில்ல, நான் பின்னால் வரவங்களுக்கும் இந்த கல் பாதிக்காமல் நான் தள்ளி போட்டுட்டேன்னு. அதே மாதிரி அவன் போகிற இடத்துலலாம் வேறு வேறு கற்கள் வரும். அதே மாதிரி அவன் பண்ணிட்டு போகிறான்னு வச்சுக்கோங்க. ஆனால் புத்திசாலிகள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அந்த கல்லை தூக்கி போடுறது தூக்கி போடணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து தன்னோட வீட்டில் கட்டும்பொழுது படிக்கட்டுகளை அமைச்சு கூட அதை பயன்படுத்துவாங்க புத்திசாலிகள். அதுபோல தான் வாழ்க்கையில் வர ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய வெற்றியோட படிக்கட்டுகளை அமைச்சிக்கணும் நாம். அதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏதோ ஒரு பாடம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இந்த பாடத்தை திரும் இந்த பாடத்தின் மூலமாக திரும்பவும் அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வாழ்க்கையில் ஏற்படுற ஒவ்வொரு சோதனைகளும். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் நமக்கு வர துன்பங்களை நமக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை நம்ம கற்றுக்கணும். அதாவது இறைவனோட படைப்பில் எல்லாருமே புத்திசாலிகள், யாருக்குமே புத்தி இல்லாமல் இல்லை. பிறக்கும் ஒவ்வொருவனுக்கும் ஒரு திறமை இருக்குது. இவனோட திறமை மாதிரி இன்னொருத்தனுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு திறமையை இறைவன் படைத்து தான் வச்சிருக்கிறான். ஸோ அந்த திறமையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோன்றதுல தான் நம்ம வெற்றி அமையும். அதனால் உங்கள் எல்லாருக்கும் நிறைய திறமைகள் இருக்குது. வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் நீங்கள். எதுக்கும் கவலைப்படாதீங்க. கடவுள் என்கிற ஒரு நம்பிக்கையை அந்த கயிறை கொண்டு நாம் முன்னேறி செல்வோம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஒரு விவசாயிங்க, அவன் தன்னோட மாட்டை கூட்டிகிட்டு போகும்போது கிணத்துல தவறி விழுந்துடும். சரி, இந்த மாட்டை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அவனும் முயற்சி பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணுவான். ஆனால் அவனால் காப்பாற்ற முடியல. சரி, இனிமேல் இந்த காப்பா இந்த மாட்டை காப்பாற்றுறது வீண், இதுக்கு செலவு பண்ணுறதோட வேறு வழி இல்லை, இந்த மாடை இதிலே விட்டுற வேண்டியதான்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற மக்கள்லாம் துணை கூட்டு வந்து இந்த கிணத்தை மூடிடலாம், இந்த கிணத்துனால எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லி மாட்டோட மூடுறதுக்காக எல்லாரும் மண்ணை போடுவாங்க. மண்ணை போடும் பொழுது இந்த மாடு என்ன பண்ணும், தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த மேலே விழுற மண்ணெல்லாம் எப்படியோ உடலை சிலுப்பி அந்த மண்ணெல்லாம் தள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண் மேலே ஏற ஏற இதுவும் மேலே வந்து அப்புறம் காட்டுக்குள்ளே ஓடி போயிடும். ஸோ இந்த உதாரணமாக இந்த கதையை சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, நாமளும் அப்படி தான் இருக்கணும். நமக்கு வர துன்பங்களை பார்த்து நாம் கொஞ்சம் கூட அசரக்கூடாது.
அதை எதிர்த்து ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். அதாவது எதிர்த்து ஃபேஸ் பண்ணணும்னா நான் எதிர் நீச்சல் போட சொல்லலை, அதை எதிர்கொள்ள வேண்டும் என்கிறேன். அதை ஏற்றுக்கணும். ஆனால் நடுத்தன்மையோடு நின்று அதை ஏற்றுக்கணும், சாட்சித்தன்மையோடு நின்று ஏற்றுக்கணும். போர் அடிக்குதுன்னு போயிடாதீங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ப ஒரு மெசேஜை சொல்லும் கண்டிப்பாக, இந்த கடைசியில் வர மெசேஜ். ஸோ நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுற துன்பங்களுக்கு அவங்க தான் முழு பொறுப்பு. என்னடா நம்மளே பொறுப்புன்னு சொல்கிறானேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அப்படிதாங்க, நாம தாங்க பொறுப்பு. இந்த நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மனிதனும் பொறுப்பு இருக்க வேண்டும். அதே போல் தான் நம்ம துன்பத்துக்கு நாம தான் பொறுப்பு. அடுத்தவங்களை பழி சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. அதனால் அந்த துன்பம் வந்துருச்சு, அந்த பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு நாம் யோசிக்கணுமே தவிர, அந்த துன்பம் வந்த உடனே நம்ம தோண்டு போய் ஓரமாக உட்காந்து என்னடா எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிறது முட்டாள்தனம் தான். ஸோ இந்த துன்பத்தை எதிர்கொள்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக்கிக்கிறதுக்கு ஒரே வழி தான் ஆன்மீகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதுதான் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கைனா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்து மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும்னா முடியாதுன்றதுக்காக தான் பெரியவங்க அன்னைக்கு கடவுள் ஒருவனை கற்சிலையாக உருவாக்கினார்கள். அவன் இருக்கிறான் என்ற ஒரு உணர்வை உங்களுக்கு தருவதற்காக மிகப்பெரிய கட்டிடம் எழுப்பப்பட்டுச்சு. அந்த கட்டிடத்துக்குள்ள விஞ்ஞானம் புகுத்தப்பட்டுச்சு. பிரபஞ்ச சக்தியை அதுக்குள்ளேருந்து ஈர்த்து அந்த கருவறைக்குள்ளே அந்த தகட்டில் புதைச்சி வச்சு அதற்குள் வேத மந்திரங்களை போட்டு, மந்திரங்கள்னால் சாதாரண விஷயம் இல்லைங்க, அது சயின்ஸ், இன்னொரு வீடியோவில் அதை சொல்கிறேன். அந்த மந்திரங்களை ஜ ஜபித்து நிறைய ஹோமங்களை பண்ணி இதிலெல்லாம் ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது. போக போக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதனால் மிஸ் பண்ணாமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது அந்த கோயிலுக்குள்ளே ஒரு ஆகர்ஷண சக்தி, நம்ம உள்ளே போகும்பொழுது நம்மையும் அறியாமல் இறைவன்கிட்ட வந்திருக்கிறோன்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஸோ இந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக இந்த வழிகள். ஆனாலும் இறைவன் அந்த கற்சிலையில் இருக்கிறானா இல்லையா என்கிற கேள்வியை விட்டுவிட்டு அவன் யார், அவனுக்கும் நமக்கும் என்ன உறவுன்றதை நம்ம கேள்வி நமக்குள்ள கேள்வி கேட்டுக்கிட்டோன்னா நிச்சயமாக நாம் மூச்சு விடுறதுக்கு காரணமே அவன்தான்றதை புரிஞ்சுப்போம். ஏன்னா கிருஷ்ணகுமாரை நான் நான் என் மூச்சு போயிட்டு வரதை நான் கவனிக்கிறதே கிடையாது. அதுவாக இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இயல்பாக அது நடந்துக்கிட்டதுன்னா என் கண்ட்ரோல் இல்லைன்னா அது ஏதோ ஒரு சக்தி இயக்குதில்ல, அதை தான் கடவுள். அந்த கடவுளை எனக்குள் இருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிற கடவுள் வெளியே இல்லையே, வெளியே இருக்கிறான். ஆனால் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு அவன் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறான்ற முழு நம்பிக்கை அங்கே வச்சு வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா வித விஷயங்களையும் எல்லா வித பிரச்சனைகளையும் ஈஸியாக சமாளிக்கலான்ற முழு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நாம் எதிர்வர காலங்களை சிறப்பாக சமாளித்து முன்னேறி போய்கிட்டே இருப்போம். அதனால் இறை நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப மனுஷனுக்கு அவசியமான ஒன்று. சில பேர் சொல்லலாம், கடவுள் இல்லை, கடவுளை வணங்குபவன் இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த மாதிரி மனநிலைக்கு ஒரு மனிதனை நாம் தள்ளிவிட்டோம் என்றால், நீ வந்து புகழ் கிடைக்கும், உனக்கு அதனால் காசு கிடைக்கும், அந்த மாதிரியான நி நிலைமையில் சாதாரண மனிதனுக்கு இது போலெல்லாம் போதித்து அவனை ஒரு சரியான பாதைக்கு வழி நடத்தாமல் இந்த மாதிரி பாதைக்கு வழி நடத்தினா என்ன ஆகும் தெரியுமா? பாவம், அவங்களா போய் பள்ளத்தாக்கில் தான் விழுவாங்க. ஸோ அதனால தான் இறை நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அந்த இறை நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். சரி, கடவுள் என்கிற ஒரு சக்தி இருக்குது. இப்போது கடவுள் வேறு, நீங்கள் வேறு கிடையாதுங்க. கடவுள் தாங்க நீங்கள். ஆனால் நம்ம கடவுள்ன்றதை நம்ம மறந்துட்டு இந்த உலக வாழ்க்கையில் இருக்கோம். அதுதான் வித்தியாசம். மாயத்திரை நமக்கு நமக்கு விழுந்திருக்கு, நமக்கும் கடவுள்ன்ற அந்த ஒரு விஷயத்துக்கும். அதை விலகிட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் கடவுளும் ஒன்று தான். அதை விளக்க தெரியாத போது உங்ககிட்ட போய் குழப்புற மாதிரி, அதாவது நம்ம நமக்கு மத்தியில் குழப்புற மாதிரி கடவுள் இல்லை, அதை வணங்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா கேட்காதீங்க. அவங்களுடைய லாபத்திற்காக சொல்லுவார்கள். ஆனால் பெரியவர்கள் ஏற்படுத்தி வச்ச இந்த நியமங்கள் எல்லாம் நம்ம ஒழுங்காக கடைபிடிச்சோன்னா நமக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக வழிநடத்த நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் கடவுள் நம்பிக்கை என்றைக்கும் விட்டுறாதீங்க. பெரியவங்க சொல்கிறத எல்லாத்தையும் கேளுங்க. கேட்டு அதை திரும்பவும் இப்பொழுதுலேருந்து கடைபிடிக்க ஆரம்பித்தோன்னா எதிர்வர சந்ததியினர், அதாவது நம்ம பிள்ளைங்க, எதிர் எதிர்காலத்தினர் நிச்சயமாக அதெல்லாம் கற்றுக்கிட்டு நல்லபடியாக வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை அவங்க அனுபவிப்பாங்க. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.